PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நூத்தாப்பூர் கிராமத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட் பட்டா, ஒரு ஏக்கர் தரிசு நிலம், மொத்தம் ஆறு ஏக்கர் முப்பது சென்ட் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா இரண்டு கிணறு, இரண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் உள்ளது. நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் மண் பாதையில் செல்ல வேண்டும். மண் பார்த்திங்கன்னா கௌதாரி மண். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர் முப்பது சென்டும் எண்பது லட்சத்துக்கு தரேன்னு சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்கவும் வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.